வணக்கம் நண்பர்களே. சூரியன் ராகு கிரக சேர்க்கை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சூரிய பகவானும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல இணைஞ்சாங்கன்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? நல்லது செய்யுமா, கெடுதல் செய்யுமா? இந்த கிரக சேர்க்கைக்கு மாற்றமும் ஏற்றமும் ஜாதகருக்கு ஏற்படுமா? என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதுதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போயிடுச்சு. இப்போ இந்த சூரியன் ராகு கிரக சேர்க்கைக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது ஆதவன், பாஸ்கரன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படும் ஒளி கிரகமான சூரிய பகவானும் யோகக்காரகன், மோகக்காரகன், கரும்பாம்பு என்று அழைக்கப்படக்கூடிய இருள் கிரகமான ராகு பகவானும், அதாவது ஒளி கிரகமான சூரியனும் இருள் கிரகமான ராகு பகவானும் சர்ப்ப கிரகம் இணையும் பொழுது கிரகணம்னு சொல்றோம். அந்த கிரக சேர்க்கையை கிரகணம்னு சொல்றோம். சூரியனும் ராகுவும் இணைஞ்சா அது கிரகணம். இந்த சூரியன் ராகு இணைவு உள்ள ஜாதகருக்கு, அதாவது நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம், இந்த சூரியன் ராகு இணைவு உள்ள ஜாதகருக்கு அவர் தந்தைக்கும் ஒத்து போகாது. ஜாதகர் தந்தையை பிரிந்து அல்லது தந்தை இழந்து வாழும் சூழ்நிலை ஜாதகருக்கு கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டும் இல்லாம தந்தையோட குடும்பத்தார், அதாவது அப்பா கூட ஜாதகரோட, இந்த ஜாதகருக்கு இந்த அமைப்பு இருந்தா அந்த ஜாதகரோட அப்பாவோட குடும்பத்தார் இருக்காங்க இல்லையா, அந்த அப்பா கூட கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அந்த ஜாதகரோட அப்பா குடும்பத்தோடையும் மன வருத்தங்கள் இருக்கும், சரியா ஒத்து போகாது அந்த ஜாதகருக்கு. இந்த சூரியன் ராகு கிரகச்சேர்க்கை இருக்கும்போது அந்த ஜாதகரின் தன்னம்பிக்கைக்கு குறைவு ஏற்படும். அதாவது செல்ஃப் கான்பிடன்ஸ், தன்னம்பிக்கை ரொம்ப கம்மியா இருக்கும் ஜாதகருக்கு. அதே மாதிரி சூரியன் ஓட ராகு இணையும் போது உடல்நிலையிலையும் தேக ஆரோக்கியத்திலையும் குறைகள், தொந்தரவு கொடுக்கும். இந்த சூரியன் ராகு இணைவு இருந்தா அந்த ஜாதகரோட தாத்தா, அது அப்பா வகையில இருந்தாலும் சரி அம்மா வகையில இருந்தாலும் சரி, அந்த ஜாதகரோட தாத்தா அரசாங்க வேலையில, அதாவது கவர்மெண்ட் ஜாப்ல இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இந்த சூரியன் ராகு கிரக சேர்க்கை இணையும் போது சில நேரங்களில் ஜாதகரை கீழ்நிலையான, அதாவது கௌரவ குறைவான வேலை செய்ய வைக்கும் அந்த ஜாதகரை.
அதே மாதிரி இந்த சூரியன் ராகு இணைவு ஏற்படும் பொழுது அந்த ஜாதகருக்கு பொருளாதார நிலையிலையும் சில சிக்கல்களையும் சங்கடங்களையும் கொடுக்கும். இது சூரியன் ராகு இணைவு அவ்வளவு சிறப்பான சேர்க்கைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒளி கிரகத்தோட இருள் சேரும் போது அந்த ஒளி கிரகத்தையும் அந்த இருள் கிரகம் இருட்டாக்கிடும். அதனால சூரியனோட அந்த கௌரவம், அந்தஸ்து, புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்துவார் இந்த ராகு. சூரியனாலே கௌரவம், சூரியனாலே அந்தஸ்து, சூரியனாலே புகழ். அப்படிப்பட்ட சூரியனுடன் இந்த இருள் கிரகமான கரும்பாம்பு ராகு இணையும் போது ஜாதகரின் புகழுக்கும் கௌரவத்திற்கும் களங்கம் ஏற்படும். அதே மாதிரி ஜாதகரோட அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா தீய பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில சமயங்களில் ஜாதகரோட அப்பாவுக்கு 2 தாரம் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த ஜாதகரோட அப்பாவுக்கு 2 மனைவிகள் இருக்கிறதுக்கு, 2 தாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த சூரியன் ராகு இணைவு தன்னம்பிக்கை குறைச்சலை நான் சொல்ற மாதிரி ஏற்படுத்தும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த சூரியன் ராகு இணைவு இருந்தால் அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுறதுக்கு யோசனை பண்ணுவார். ஒரு நல்ல முயற்சி பண்ணி முன்னுக்கு வரணுங்கிறதுக்கு அவர் நினைப்பு வராது. ஜாதகர் யோசிப்பார். சில நிலைகளில் மட்டும்தான் இது யோகத்தை செய்யும். அதாவது சூரியன் ராகு இணைவு இருந்து அந்த சூரியன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று ராகுவோட இணைஞ்சு அந்த குருவோட பார்வையில் இருக்கும்போது ஜாதகருக்கு புகழ், அதாவது புகழோட உச்சிக்கே கொண்டு செல்லணும்னு சொல்லலாம். எப்ப அந்த சூரியன் ராகு இணைவுல அந்த சூரியன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருக்கணும். அந்த கிரக சேர்க்கையை குரு பகவான் தன்னோட பார்வையால பார்க்கணும். அப்படிப்பட்ட அமைப்பு இருந்தா அந்த ஜாதகருக்கு புகழோட உச்சிக்கு கொண்டு செல்லும் இந்த கிரக அமைப்பு. மற்றபடி அந்த சூரியன் ராகு இணைவு அவ்வளவு சிறப்பான கிரக சேர்க்கை இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்ச விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள், எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அமைச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் சொல்லி துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமணம் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.